மூலவர் பக்கத்தில் உள்ள பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. மேலே யாரும் குழந்தைகள் சிறியவர்கள் அவர்கள் ஏற விட வேண்டாம். தயவு செய்து ஏற விட வேண்டாம். சிலை பாய்ச்சினா கை கால் முடிஞ்சிடும், தூ உடனே கங்கா.
கோயில் மேல இருக்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து கீழே இறங்குங்க. கோயில் மேல இருக்கிறவங்க தயவு செய்து கீழே இறங்குங்க.
ராம
மேலே யாரும் ஏற வேண்டாங்க, மேலே யாரையும் விடாதீங்க, தயவு செய்து விட வேண்டாம்.
அண்ணன் மைக் மட்டும் ஒர்க் ஆகுது, நீங்க கட் பண்ணுங்க. ராமு அண்ணன் மைக்கை தவிர.
பிரசாத டோக்கன் ரூ 300 செலுத்தி, கலச டோக்கன் ரூ 500 செலுத்தி, பணமும் பிரசாத டோக்கனும் பணம் செலுத்தி டோக்கன் பெற்று பிரசாத பையும் கலசத்தையும் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இலவச பிரசாதம் விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறைவன் உங்களுக்கு அனைவருக்கும் இலவச இனிப்பு பிரசாதத்தை வழங்கியிருக்கிறார். ஆகவே இனிப்பு பிரசாதம் தேவைப்படும் வழங்குபவர்கள் சரியான முறையாக அனுப்பவும். ஆளுக்கு ஒன்று கொடுத்து அவர்களை சீக்கிரம் அனுப்பவும்.
வெங்கடேசன்
அன்னதான கூடத்திலே அன்னம் பாலிக்கும் நண்பர்கள் அமைதியான முறையிலே அன்னம் பாலிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாகசாலைக்கு
சிறப்பான முறையிலே கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்த ஊரில் உள்ள அனைத்து சமுதாயத்திற்கும் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் தீயணைப்புத்துறை உயர் அதிகாரிகளுக்கும் மற்றும் யாகசாலையை நடத்தி கொடுத்த யாகசாலை வேத விற்பனர்களுக்கும் கோவில் நிர்வாகம் சார்பிலே மீண்டும் ஒரு முறையை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
இந்த வண்ணம் குறுக்க ஏறாதப்பா, எப்ப இந்த மாதிரி பண்றீங்க? லைன்ல போப்பா. ஏன் மேல
கோயில் உள்ள ஏறாதீங்க. கோயில் உள்ள ஒரு அம்மா ஏரியா என்ன பண்ணுது? மேல இருந்து தயவு செய்து மேல இருந்தே வழிபாடு செய்வோம்.
லைன்ல போங்க.
மேல இருந்தே வழிபாடு செய்வோம். கோயிலுக்குள்ளே மேல இருந்தே வழிபாடு செய்வோம்.
ஏப்பா குறுக்க வர்றீங்க? அப்பா, இந்த பிரசாத பை வாங்குறவங்க, கலசம் வாங்குறவங்க ஏன் மேல மேல ஏறி வரீங்க? லைன்ல போங்க.
லைன்ல போங்க. சௌரியமான முறையிலே கியூ போட்டிருக்கிறது. சௌரியமான முறையிலே கியூ போட்டிருக்கிறது. அனைத்தும் அமைதியான முறையிலே கொடுத்து வாங்கி செலவு. கலச டோக்கன் பெற்றுக் கொள்வர்கள், கலசம் பெற்றுக் கொள்வர்கள் டோக்கனை கொடுத்து கலசத்தை பெற்றுக் கொள்ளலாம்.
எல்லாம் சிவமயம். 8 நாட்களாக ஏகசாலையில் வைக்கப்பட்டுள்ள கலசங்கள் விற்பனை உள்ளது. பிரசாத பை விற்பனை உள்ளது. ஒரு கலசத்தின் விலை.
அந்த கிருஷ்ணவேணி ஓப்பாங்க, எங்கம்மா இருக்கீங்க கிருஷ்ணவேணி? கொஞ்சம் ஏன் இருக்கலாமா?